வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. நேற்று நம்ம சொன்ன மாதிரியே நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம வந்து என்ன சொன்னோன்னா, ஏழாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் மேட்ச் ஆகணும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் தான் வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு சி போர்டில் வந்துச்சு. நம்ம என்ன சொன்னோன்னா, சி போர்டில் வந்து நமக்கு கண்டிப்பாக வரணுங்க. ஏன்னா பெண்டிங் நம்பரும் கூட. ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இது 8 நாளாக தான் இருக்குது. நமக்கு வந்து 11 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த நம்பர் எடுத்து ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நமக்கு நடந்தது. சரிங்களா? அந்த மாதிரி தான் நமக்கு வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு கிடந்தது நடந்தது. ஒரு 14 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு ஏழாம் நம்பர். அது நமக்கு சூப்பராக மெத்தேடில் கிடச்சிது. கண்டிப்பாக நாளைக்கும் வந்து ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய C board and A board ஒரு சில நம்பர்கள் அப்படியே போர்டு வைஸாகவே வந்து விழுகும். நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். நம்ம சி போர்டு கரெக்டாக ஏழாம் நம்பர் தான் வரும்னு சொன்னால் அதுதான் வந்துச்சு, வேறு எதுவும் வரல. ஏன்னா 3க்கு 7 தான் வரணும். சரிங்களா? 3க்கு 7 தான் நமக்கு வந்துச்சு, அதே தான் வரணும், வேறு எதுவும் வராது. நல்லா தெளிவாக சொல்லி தான் கொடுக்குறோம். ஏன்னா ஒவ்வொரு ட்ராவ்லையும் நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து 4 நம்பர் மேட்ச் பண்ணி தரேன்னு சொல்லி தான் இருக்கோம். 4 நம்பரில் 2 நம்பர் மேட்ச் பண்ணுறோம். அதே மாதிரி இன்றைக்கி 2ஆம் நம்பரும் 7ஆம் நம்பரும் செமையாகவே வந்துருந்தது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க, சூப்பராக கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக சி போர்டு மட்டும் ஒரு நம்பர் தெரிஞ்சால் மட்டுமே நீங்கள் ஈஸியாக நீங்கள் போர்டு கட்டுற மாதிரி இருந்தால் போர்டு கட்டியிருந்துருக்கலாம், அருமையாக கட்டியிருந்துருக்கலாம், செம்மையாக கட்டியிருந்துருக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கும் ஒரு சில நம்பர்கள் சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது நம்ம பொறுமையாக பார்த்தோம்னா ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். பார்க்கலாம் வாங்க. அதே மாதிரி நாளைக்கு வந்து அக்ஷயா கம்பெனி இப்போ தெரியும் உங்களுக்கு, 2ஆம் தேதி அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப சிம்பிளாக பெண்டிங் நம்பர் என்னவோ அதை எடுத்து ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் மேக்ஸிமம் ஆடுவாங்க. 691வது குழுக்கள். இந்த குழுக்களில் நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா 1ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பட் அந்த மாதிரி நம்பர்கள் வரும்போது நீங்கள் ஈஸியாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் மேட்ச் ஆகுது. அது மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துங்க, வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா அக்ஷயா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும், அதிகமாக பெண்டிங் நம்பர் தான் எடுத்து ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? ஏன்னா போன வாரமே நமக்கு வந்து உங்களுக்கு அக்ஷயா கம்பெனி என்ன கொடுத்தாங்க உங்களுக்கு தெரியும் நல்லாவே. உங்களுக்கு வந்து 562 இல்லையா? 562 தான் போன வாரம் அக்ஷயாவில் கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த வாரமும் நம்ம கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்க. அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து 1ஆம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. 1ஆம் நம்பர் ஏற்கனவே வந்து நமக்கு ஒரு 11 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, அது வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி இன்னும் சி போர்டில் வந்து ஒரு 8 நாளாகவும், பி போர்டில் ஒரு 8 நாளாகவும், சி போர்டில் ஒரு நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. நான் உங்களுக்கு 991ன்னு ஒரு டைம் வந்துச்சு இல்லையா? இப்போ போன 2 நாளைக்கு முன்னாடி, அப்போ அதில் வந்து நமக்கு வந்துச்சு. அதே மாதிரி இன்னும் பி போர்டில் வந்து 8ஆம் நம்பர், ஏ போர்டில் வந்து 2ஆம் நம்பர் வந்து நமக்கு இன்னும் ஒரு 8 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் 42 நாளாக இருந்துச்சு. பி போர்டில் அது இன்றைக்கி நமக்கு வந்துருச்சு. சரிங்களா? அப்போ நமக்கு இந்த நம்பர் இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்களா? இப்போ நமக்கு 2ஆம் நம்பரும் 1ஆம் நம்பர் இன்றைக்கி வந்துருந்து. அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது 14 நாளாக வந்து பி போர்டில் பெண்டிங், ஏ போர்டில் பெண்டிங் நிற்கிது. அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
மற்றபடி சி போர்டு 2, அதே மாதிரி பி போர்டு 2, சி போர்டு 1 தான். அதே மாதிரி 4 நம்பர் எழுதினா 4 நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து உங்களுக்கு 27, சி போர்டில் வந்து நமக்கு 20. அப்போது ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 4ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் வரிசையில் முதல்ல இருக்கக்கூடிய நம்பராகவும் தெரியுது. ஏன்னா 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர் எடுத்தோம்னா நமக்கு 2 போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. 2 போர்டுனா 20, 27, 20 அப்படிங்கிற 2 போர்டுமே இருக்குது. இந்த 2 போர்டையும் நம்ம கணக்கு வைக்கும் போது நமக்கு என்ன தோணுதுன்னா மேபி ஒரு உள்ள நாளைக்கு பிசிலேயே ஏதோ டபுள் நம்பர் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி 4 நம்பர் இது வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. அந்த மாதிரி வந்தாலும் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாங்கிறதான் தெளிவாக சொல்கிறேன். இருக்கான்னு பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு 4ஆம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். சரிங்க. அதே மாதிரி 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து 9, சி போர்டில் 3 தான். அதே மாதிரி 6ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 1, சி போர்டில் 4. அதே மாதிரி உங்களுக்கு 7ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 7ஆம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 3, சி போர்டில் உங்களுக்கு இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்களா? ஒரு 11 17 நாளாக இருந்துச்சு வந்துருச்சு. அதே மாதிரி உங்களுக்கு 7ஆம் நம்பர் 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 15, சி போர்டில் ஒரு 11. சரிங்களா? அப்போ நமக்கு அந்த 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பும் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகணும். ஏங்க அப்படின்னா 8ஆம் நம்பர் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லையா? பெண்டிங் நம்பர் பேஸ்டாக தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா பெண்டிங் நம்பரும் ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறது கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்களில் பெண்டிங் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்று நம்ம என்ன சொன்னோம், 9 9 1க்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர் 7 2. சரிங்களா? அதே மாதிரி 4ஆம் நம்பர் அதிகமாக வந்தாலும் நமக்கு என்ன ஒரு 2 7 தான் அதிகமாக வரும். அதை தான் நம்ம நேற்று பதிவு பண்ணோம். நேற்று யாராவது வீடியோ பக்கம் பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம சொன்னோம். 9ஆம் நம்பர் மேக்ஸிமம் வந்தாலும் அது எப்படி வந்தாலும் சரி 7 2ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். மிஸ் பண்ணாதீங்க வைங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அதான் நடந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8ஆம் நம்பரும் நமக்கு 15 11 2 நம்பர் இருக்குது. அதே மாதிரி 9ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 9ஆம் நம்பர் 0, ஏ போர்டில் 0, பி போர்டில் 0, சி போர்டில் 6. அதே மாதிரி உங்களுக்கு 1ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 1ஆம் நம்பர் ஏ போர்டு 0 எடுத்தீங்கன்னா 0, ஏ போர்டில் 1, பி போர்டில் 19, சி போர்டில் 7. அப்போ இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த கணக்கில் வந்து விழுகக்கூடிய நம்பர் 4 நம்பர் கொடுக்குறோம். 4 நம்பரில் கண்டிப்பாக 2 number winning number, confirm number. சரிங்களா? அதில் மாற்றமே இல்லை. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துங்க. வின்னிங் நம்பர் ப்ரூஃபோட கொடுக்குறோம். சரி, நாளைக்கு 2 நம்பர் கன்ஃபார்மாக வரும், வராமல் போகாது. நம்ம எப்போ கொடுத்தாலும் 2 நம்பர் கன்ஃபார்ம் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? மேட்ச் பண்ண ஆடுங்க, ரொம்ப சூப்பராக வரும். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னால் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன 1 2 7, அதாவது நமக்கு 127 தான் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர். இதில் நமக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன கொடுக்குறோம், 3ஆம் நம்பர். உங்களுக்கு 1க்கு 3ன்னு கொடுக்குறோம், 2க்கு 3ன்னு கொடுக்குறோம், 7க்கு 3ன்னு கொடுக்குறோம். எதுக்குங்க 3ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா என்னையை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும்னு தான் காமிக்குது. திரும்ப திரும்ப நம்ம போட்ட வரைக்கும் அதிகமாக வந்து காமிக்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா 1ஆம் நம்பர். சரிங்களா? சரி, 3ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் தான் நமக்கு அதிகமாக காமிக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னு எடுங்க. 3ஆம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி நாளைக்கு 2ஆம் நம்பர், 7க்கு 2, அதே மாதிரி உங்களுக்கு 2க்கு 2, திரும்ப வந்து நமக்கு 2க்கு 1, இந்த மாதிரி. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் உங்களுக்கு தெரியும், 24, 21, 27. அப்போ நமக்கு 1 2 3 ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு. அப்போ அதை வச்சு நமக்கு மறுபடியும் ஒரு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணக்காக இருக்குது. இருக்குதான்னு மெயினாக பாருங்கள். அந்த மாதிரி வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். மேட்ச் ஆகுது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கும் அந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பாவம் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி அடுத்த செகண்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், நாலாம் நம்பர் எதிர்பார்க்குறோங்க. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். 2 போர்டு பெண்டிங் 27 20. சரிங்களா? ஒன்றாம் நம்பருக்கும் 4 நம்பர் செட் ஆகும், அதே ரெண்டாம் நம்பருக்கும் 4 நம்பர் செட் ஆகும் இல்லையா? ரெண்டாம் நம்பர் வந்தாலும் 4 நம்பர் கண்டிப்பாக வரும். நேற்று அதை தான் நான் சொன்னேன். நேற்று நம்ம என்ன சொன்னோம், 9க்கும் 4க்கும் அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பர் 2 7ங்க, இதுதான் வரும். அப்போ அதே மாதிரி நமக்கு 4க்கு 2க்கு 4, 7க்கு 4, அதே மெத்தேடு தான் நம்ம திரும்ப கொடுக்குறோம். அப்போ நமக்கு இது செட் ஆகாமல் போகாது தானே. அப்போ நம்ம அதை தான் எதிர்பார்க்குறோம். அது மாதிரி மறுபடியும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. 4க்கு 7, ஏன்னா 3 2 நம்பருமே பெண்டிங் நம்பர். பெண்டிங் நம்பர் miss பண்ணாமல் வேறு எந்த நம்பர் வைக்கிறாங்க. அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா பெண்டிங் நம்பர் வைஸாகவே ஆடுறதுக்கு வாய்ப்புங்கிறது நிறையவே இருக்குது. அதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதனால தான் நம்ம கொடுக்குறோம் 3 1 2 4. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதாவது எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு வந்து உங்களுக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அடுத்து வந்து 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. இதில் வந்து வேறு ஏதாவது ட்விஸ்ட் அடித்து வர மாதிரி இருக்குது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குமானா, 1ஆம் நம்பரை விட எனக்கு இன்னொரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மேட்ச் ஆனால் 0 மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். 0 1க்கு 0ன்னு வரலாம். அதே மாதிரி 2க்கு 0, 7க்கு 0, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். ஏன்னா 0 பொறுத்த வரைக்கும் நமக்கு அது ஒரு பெண்டிங் நம்பர், ஒரு 18 நாளாக பெண்டிங், 20 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது கனெக்ட் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு 1ஆம் நம்பருக்கு 0ங்கிறது நமக்கு ஏற்கனவே வந்துச்சு போன மாதமே. போன மாதம் பிப்ரவரியிலே நமக்கு 401 801 அப்படி வந்துச்சு. சரிங்களா? இது மாதிரி அதே மாதிரி 0 1 3, அதே மாதிரி 0 1 6 இந்த மாதிரி வந்துச்சு. வரிசையாக மாறி மாறி வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பேட்டர்னாக வந்துக்கிட்டு இருந்துச்சு. அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அந்த மாதிரி வரக்கும் இந்த மாதத்தில் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கிறதுனால தான் அந்த நம்பர் கொடுக்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுங்க. அப்போ நம்ம என்ன கொடுக்குறோம், ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 3ஆம் நம்பர், செகண்டு 4ஆம் நம்பர், அதுக்கடுத்து 2ஆம் நம்பர், அதுக்கப்புறம் 0. அப்போ நம்ம இதுக்குள்ளேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வின்னிங் வந்து விழுகணும். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்துங்க, வாய்ப்பு இருக்குது.